Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC group 4, group 2, group 2Aக்கு தமிழ் FREE TEST வந்து நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா TEST 11. நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்க, இந்த டெஸ்ட்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி TEST 10 வரைக்கும் கொடுத்துருக்கோம். அந்த டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்த்துருங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 60 கொஷின் பார்க்க போகிறோம். 60 கொஷினில் எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு லாஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுங்கள். OMR sheet அப்படி இல்லைன்னா OMR sheet இல்லாதவங்க நோட்டில் வந்து ABCD இல்லைனா ஆப்ஷன் வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM CHANNEL LINK டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயே இருக்கும். அதில் TNPSCக்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல்ஸ் இருக்கும், நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். முதல் வினா பார்க்கலாம். மாவீரன் இலக்கண குறிப்பு தருக. மாவீரன் இலக்கண குறிப்பு தருக. உவமை தொடரா, உருவக தொடரா, அடுக்கு தொடரா, உரிச்சொற்றொடரா? ஆன்சர் ஆப்ஷன் இ, உரிச்சொற்றொடர். மா என்பது உரிச்சொல். ஓகேங்களா? அப்போ உரிச்சொற்றொடர். அடுத்து நாரா மலர் இலக்கண குறிப்பு தருக. நாரா மலர் இலக்கண குறிப்பு தருக. பண்பு தொகையா, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமா, பெயரெச்சமா, உவமை தொகையா? ஆன்சர் செக் பண்ணலாம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்படி ஈரா கூவா அப்படி வந்து அந்த சென்டென்ஸ் முடியாத மாதிரி இருக்கும். அப்படின்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெற்ற இலக்கண குறிப்பு தேர்க. பெற்ற இலக்கண குறிப்பு தேர்க. வினையெச்சமா, வினைமுற்றா, பெயரெச்சமா, வினைத்தொகையா? ஆன்சர் ஆப்ஷன் இ, பெயரெச்சம். பெற்ற என்பது பெயரெச்சம். ஆ சவுண்டில் ஃபினிஷ் ஆனால் அது பெயரெச்சம். அடுத்து இலக்கண குறிப்பு எழுதுக. நெடும் படை. நெடும் படை உவமை தொகையா, பண்பு தொகையா, வினை தொகையா, எண்ணுமையா? ஆன்சர் செக் பண்ணலாம். பண்பு தொகை. நெடும்படையை எப்படி பிரிக்கலாம்? நெடுமை ப்ளஸ் படைன்னு பிரிக்கலாம். ஒரு சொல்லை வந்து இப்படி பிரிக்க முடிஞ்சால் மை பிரித்தா மை விகுதி வந்தால் அது பண்பு தொகைன்னு ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். வினை தொகைனா முக்காலத்தையும் குறிக்கும். இப்போ ஆடும் கொடி, இது வந்து எப்படி வினை தொகையில் வரும்? ஆடும் கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடிய கொடின்னு சொல்லிட்டு முக்காலத்தையும் குறித்தா அது என்னன்னு சொல்லலாம்? வினை தொகைன்னு சொல்லலாம். எண்ணுமை வந்து பார்த்திங்கன்னா இரவும் பகலும். இரவும் பகலும். உம் வந்து வெளிப்படையாக வந்தால் எண்ணுமை. இதுவே வந்து இரவு பகல் அப்படின்னு உம் மறைந்து வந்தால் இது உம்மை தொகை. உவமை தொகை வந்து பார்த்திங்கன்னா உவமை ஃபஸ்ட்டு வரும். ஓகேங்களா? உவமையே வந்து செகண்ட் வரும்.
அடுத்து இரண்டும் இலக்கண குறிப்பு தருக. இரண்டும் இலக்கண குறிப்பு தருக. எண்ணுமையா, முற்றுமையா, உயர்வு சிறப்புமையா, இழிவு சிறப்புமையா? ஆன்சர் பார்க்கலாமா? முற்றுமை. முற்றுமை அதாவது ஒரே ஒரு வேர்ட் வந்து கடைசியில் உம் முடிஞ்சால் அது முற்றுமைன்னு சொல்லுவாங்க. உம்மை தொகையிலே வந்து உம் வச்சே நான் உங்களுக்கு 3 சொல்லியிருக்கேன். உம்மை தொகை, எண்ணும்மை, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முற்றுமை. கடைசியில் இப்படி உம் முடிஞ்சால் அது முற்றுமை. விடைக்கேற்ற வினாவை தேர்க. கல்வி நமக்கு செம்மையான வழியை காட்டும். கல்வி நமக்கு செம்மையான வழியை காட்டும். இதுக்கு நாம் கொஷின் அமைக்கணும். கல்வி எதனை குறிக்கிறது? கல்வி நமக்கு வழிகாட்டுமா? கல்வி எப்படி வழிகாட்டும்? கல்வி நமக்கு எவ்வகை வழியை காட்டும்? ஆன்சர் செக் பண்ணலாம். ஆப்ஷன் இ, கல்வி நமக்கு எவ்வகை வழியை காட்டும்? செம்மையான வழியை காட்டும். விடைக்கேற்ற வினாவை தேர்க. உலகின் தலைசிறந்த அறநூல் திருக்குறள். உலகின் தலைசிறந்த அறநூல் திருக்குறள். இதற்கான கொஷின் நீங்கள் அமைக்கணும். உலகின் தலைசிறந்த அறநூல் திருக்குறள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, உலகின் தலைசிறந்த அறநூல் எது? உலகின் தலைசிறந்த அறநூல் எது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. சித்தன்னவாசல் சிற்பங்கள் பேரழகு உள்ளவை. சித்தன்னவாசல் சிற்பங்கள் பேரழகு உள்ளவை. ஆன்சர் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஆன்சர் பார்க்கலாமா? ஆப்ஷன் இ, எந்த சிற்பங்கள் பேரழகு உள்ளன? சித்தன்னவாசல் சிற்பங்கள் பேரழகு உள்ளவை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பூரான் கடித்தால் அதன் தடிப்பு உடனே மாற பனை வெல்லத்தை உண்ண வேண்டும். பூரான் கடித்தால் அதன் தடிப்பு உடனே மாற பனை வெல்லத்தை உண்ண வேண்டும். கரெக்டான கொஷின் எதுவாக இருக்கும்?
ஆன்சர் ஆப்ஷன் இ, பூரான் கடித்தால் அதன் தடிப்பு உடனே மாற எதை உண்ண வேண்டும்? பனவெல்லத்தை உண்ண வேண்டும். இன்னும் என்னென்ன நூல்கள் இருந்தனவோ, இது எவ்வகை வாக்கியம்? இன்னும் என்னென்ன நூல்கள் இருந்தனவோ, இது எவ்வகை வாக்கியம்? கலவை வாக்கியமா, செய்தி வாக்கியமா, கட்டளை வாக்கியமா, வினா வாக்கியமா? ஆன்சர் வினா வாக்கியம். வினா வாக்கியம். வேர்ச்சொல்லை கண்டறிக. கொன்றான் இதற்கான வேர்ச்சொல். கொன்றான் இதற்கான வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கொல். அடுத்து உண்டான் என்னும் வேர்ச்சொல் எது? உண்டான் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் உண்டுவா, உண்டவா, உண்டனவா? ஆன்சர் ஆப்ஷன் இ, உன் தான் வேர்ச்சொல். உண்டு வினையெச்சம், உண்ட பெயரெச்சம், உண்டனன் வினைமுற்றில் வரும். ஆன்சர் உன். நீண்ட என்பதன் வேர்ச்சொல்லை தேர்க. நீண்ட என்பதன் வேர்ச்சொல். ஆன்சர் நீள். நீண்ட என்பதன் வேர்ச்சொல் நீள். நின்றான் என்ற முற்றிற்குரிய வேர்ச்சொல்லை தேர்க. நின்றான் என்ற முற்றிற்குரிய வேர்ச்சொல்லை தேர்க. ஆன்சர் நில். அடுத்து கல் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம். கல் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம். கற்கிறானா, கற்றவா, கற்றவனா, கற்றுவா? ஆன்சர் கற்று. ஊ சவுண்டில் முடிஞ்சாலும் ஈ சவுண்டில் முடிஞ்சாலும் அது வினையெச்சம். அடுத்து படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றை கண்டெழுதுக. படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்றை கண்டெழுதுக. படித்து, படித்த, படிக்கின்ற, படித்தோம். இதில் எது ஆன்சர் வரும்? வினைமுற்று கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, படித்தோம். படித்து வினையெச்சம், படித்த பெயரெச்சம், படிக்கின்ற எதிர்காலத்தில் குறிக்கிற மாதிரி இருக்கும். படித்தோம் என்பதுதான் வினைமுற்று. வினையெச்சம் காண்க. கான். கான் என்பதன் வினையச்சு காண்டுவா, கண்டுவா, கண்டவா, கண்டவனா?
ஆன்சர் ஆப்ஷன் ஆ கண்டு என்பது வினையெச்சம், இது வராது. கண்ட பெயரெச்சம், கண்டவன் வினையாளனையும் பெயர். அப்போ ஆன்சர் கண்டு. பிடி என்ற சொல்லிற்குரிய வினைமுற்று வடிவத்தை காண்க. பிடி என்ற சொல்லிலிருந்து வினைமுற்று வடிவத்தை காண்க. பிடி வினைமுற்று கேட்குறாங்க. பிடித்துவா, பிடித்தவனா, பிடித்தவா, பிடித்தானா? ஆன்சர் ஆப்ஷன் இ பிடித்தான். பிடித்து வினையெச்சம், பிடித்தவன் வினையாளனையும் பெயர், பிடித்த பெயரெச்சம். உருள் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம். உருள் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் உருண்டவா, உருள்கவா, உருண்டுவா, உருட்டுகவா? ஆன்சர் ஆப்ஷன் இ உருண்டு. ஊ சவுண்டில் ஃபினிஷ் ஆனால் உருண்டு. சாரிங்க, வினையெச்சம் உருள் என்பதன் வினையெச்சம் உருள்க கொடுத்துருக்காங்க. எனக்கு டவுட்டாக இருக்குது. நான் இது உங்களுக்கு அனலைஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? உருள் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் உருண்டு வர்ணம். ஆனால் அங்கே உருள்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது தவறாக இருக்கும். உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? 19th மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உருள்கள் என்பது உயங்கோல் வினை முற்றில் வரும். உருண்ட பெயரெச்சம், உருண்டு வினையெச்சம், உருட்டுகவும் உயங்கோல் வினை முற்றில் தான் வரும். இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. பெரு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம். பெரு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம். ஆன்சர் ஆப்ஷன் ஆ பெற்று. சந்தி பிழையற்ற தொடர் தேர்க. சந்தி பிழையற்ற தொடர் தேர்க. கசதபமுன் வல்லினம் மிகும், அதை மைண்டில் வச்சுட்டு சொல்லுங்கள். ஆன்சர் செக் பண்ணலாம். ஆப்ஷன் இ கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக. பா முன்னாடி இப்பு மிகுந்திருக்கு, எங்கேயும் பாவரிசைக்கு முன்னாடி இப்பு மிகுந்திருக்கு. நெக்ஸ்ட்டு, சந்தி பிழையற்ற தொடர் யாது?
ஆன்சர் ஆப்ஷன் இ, இப்படி சொன்னால் எப்படி புரியும் என தெரியவில்லை. கச தப முன் வல்லினம் மிகும். இதுக்கு முன்னாடி மிகுந்திருக்கு, இதற்கு முன்னாடியும் மிகுந்திருக்கு, இதற்கு முன்னாடியும் மிகுந்திருக்கு. சந்திப்பிழை இல்லாத தொடரை தேர்க. ஆப்ஷன் இ, ஒரு குவளை தண்ணீர் எடுத்து கொடுத்தான். ஒருமை பன்மை பிழைகள் நீங்கிய தொடர் தேர்க. ஒருமை பன்மை பிழைகள் நீங்கிய தொடரை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, கோவிந்தன் விரைவாக வந்தான். ஒருமை பன்மை பொருந்தியுள்ள தொடரை குறிப்பிடுக. நாலு ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மரக்கிளைகள் ஒடிந்து விழுந்தன. மரக்கிளைகள் என்பது பன்மை, விழுந்தன என்பது பன்மையில் முடிஞ்சிருக்கு. விழுந்தது என்பது ஒருமை. இங்கே ஒருமையில் கொடுத்துட்டு இங்கே பன்மையில் கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் மட்டும்தான். ஒருமை பன்மை பிழைகள் நீங்கிய தொடரை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நாய்கள் எங்கு ஓடின? நாய்கள் எங்கு ஓடின? பிழையற்ற சொல்லை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, புட்டு எப்படி சொல்லுவோம்? பிட்டுன்னு சொல்லணும். வேர்வைன்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறோம், ஆக்சுவலாக அது வியர்வை. இது ஒருவல் கிடையாது, ஒருத்தி. மரபு மொழிகளை சரியாக காண்க. மரபு மொழிகளை சரியாக காண்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, கிளி பேசியது காகம் கரைந்தது. தவறான மரபு சொல்லை சுட்டுக. ஆன்சர் ஆப்ஷன் இ, முருங்கை கீரை தான் வரும். முருங்கை கீரை, வாழை இலை, பனை ஓலை, தென்னங்கீற்று, இது எல்லாமே கரெக்டு, இது மட்டும் தவறு.
மரபு பிழை இல்லாத தொடர் எது? யானை பிளிருமா, கத்துமா, உருமுமா, சத்தமிடுமா. அதுபோல் சிங்க பரழ்னு சொல்லியிருப்பேன் பிஃபோர் வீடியோவில். அது சிங்க குருளை வரணும், புலி பரல். அதாவது சிங்கத்தோட இளமை கன்றுகளை வந்து நம்ம எப்படி சொல்லுவோன்னா சிங்க குருளை, அப்புறம் புலி பரழ்னு வரும். நான் மாற்றி சொல்லிகிட்ருப்பேன். அது வந்து கரெக்டானது சிங்க குருளை, புலி பரல். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஆ, யானை பிளிரும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. துகில், முகில், எழில், பொழில். துகில், முகில், எழில், பொழில். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, துகில். துகில்னா வந்து ஆடை, முகில்னா மேகம், எழில்னா அழகு, பொழில்னா சோலை. துகில்னா ஆடை, முகில்னா மேகம், எழில்னா அழகு, பொழில்னா சோலை. பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கூலம், பாட்டை, கல்வி, வசந்தம். அதற்கான கரெக்டான பொருளை வந்து பொறுத்துங்க. ஆன்சர் செக் பண்ணலாம். கூலம்னா தானியம், பாட்டைனா வழி, கல்வினா தோண்டி, வசந்தம்னா இளவேனில். ஆப்ஷன் இ தான் கரெக்டான விடை. பொறுத்துக. யாமம், விடியல், நண்பகல், மாலை. ஆன்சர் செக் பண்ணலாம். ஆப்ஷன் ஆ, யாமம்னா குறிஞ்சிப்பண், விடியல்னா மருதம், நண்பகல் பாலை, மாலை சாதிரி. ஓகேங்களா? அதற்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது நம்ம பொறுத்திருக்கோம். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. கோலம், கதம், நூதல், கமுகு. ஆன்சர் ஆப்ஷன் இ, கோலம்னா அழகு, கதம்னா சற்றம், நூதல்னா நெற்றி, கமுகுனா பாக்கு. கோலம்னா அழகு, கதம்னா சற்றம், நூதல்னா நெற்றி, கமுகுனா பாக்கு.
Thirukkural, Kurunthogai, Seevaka Chintamani, Nedunal Vadai. ஆப்போசிட்டில் வந்து 8 தொகை, 10 பாட்டு, சீவக சிந்தாமணி, ஐம்பெருங்காப்பியம் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் செக் பண்ணலாமா? திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ. ஆப்ஷன் ஆ. திருக்குறள் வந்து 17 கீழ்கணக்கு நூலில் ஒன்று, குறுந்தொகை வந்து 8 தொகை நூல்களில் ஒன்று, சீவக சிந்தாமணி வந்து ஐம்பெருங்காப்பியங்களில் வரும், நெடுநல் நாடை வந்து 10 பாட்டில் ஒன்று. திருக்குறள் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, குறுந்தொகை வந்து 8 தொகை நூலில் ஒன்று, சீவக சிந்தாமணி ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று, நெடுநல் வாடை வந்து பார்த்திங்கன்னா 10 பாட்டு நூல்களில் ஒன்று. பெரிய புராணம், பெரிய புராணம், திருச்சிற்றம்பல கோவை, தேம்பாவணி, சிலப்பதிகாரம். நூல் நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க, ஆப்போசிட்டில் பொருத்தணும். ஓகேங்களா? ஆன்சர் செக் பண்ணலாம். பெரிய புராணம் சேக்கிழார், மாணிக்க வாசகர் திருச்சிற்றம்பல கோவை மாணிக்க வாசகர், தேம்பாவணி வீரமாமுனிவர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். ஆப்ஷன் இ தான் கரெக்டு. பெரிய புராணம் சேக்கிழார், திருச்சிற்றம்பல கோவை மாணிக்க வாசகர், தேம்பாவணி வீரமாமுனிவர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். தேம்பாவணி நன்னூல், நன்னூல், தேம்பாவணி நன்னூல், குற்றால குறவஞ்சி, அழகின் சிரிப்பு. நூல் நூலாசிரியர் பொருத்தணும். தேம்பாவணி வீரமாமுனிவர், நன்னூல் பவணந்தி முனிவர், குற்றால குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயர், அழகின் சிரிப்பு பாரதிதாசன். ஆன்சர் ஆப்ஷன் இ. இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் மொழி ஞாயிறு எனப்படுபவர். மொழி நாயுடு எனப்படுபவர் திருவிக்காவா, மீனாட்சி கல்யாண சுந்தரனாரா, ராபி சேதுபிள்ளையா, தேவநேய பாவாணரா? ஆன்சர் ஆப்ஷன் இ தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு, மொழி ஞாயிறு. சொல்லின் செல்வர், சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர். சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணாவா, மூவாவா, ராபி சேதுபிள்ளையா, ராமலிங்க அடிகளா? ஆன்சர் ஆப்ஷன் இ ராபி சேதுபிள்ளை.
உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ சுரதா. உவமை கவிஞர் வந்து சுரதா அவர்கள். காலை கதிரவன் கடலில் தோன்றும் காட்சி எவ்வளவு அழகானது. இது எவ்வகை வாக்கியம்? காலை கதிரவன் கடலில் தோன்றும் காட்சி எவ்வளவு அழகானது. எவ்வகை வாக்கியம்? உணர்ச்சி வாக்கியமா, வினா வாக்கியமா, எதிர்மறை வாக்கியமா, செய்தி வாக்கியமா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ உணர்ச்சி வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என அறிக. பசியும் பிணியும் நீங்குக, வசியும் வளனும் சுரக்க. பசியும் பிணியும் நீங்குக, வசியும் வளனும் சுரக்க. செய்தி வாக்கியமா, விழைவு வாக்கியமா, உணர்ச்சி வாக்கியமா, வினைவு வாக்கியமா, வினா வாக்கியமா? விழைவு வாக்கியம். பசியும் பிணியும் நீங்குக, வசியும் வளனும் சுரக்க. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. பூங்கொடி கட்டுரை எழுதுகிறாள். பூங்கொடி கட்டுரை எழுதுகிறாள். ஆன்சர் ஆப்ஷன் இ தனி வாக்கியம். பிறவினை வாக்கியத்தை கண்டெழுதுக. பிறவினை வாக்கியத்தை கண்டெழுதுக. முதலமைச்சர் அறிவொளி இயக்கத்தை தொடங்கினார். திருவள்ளுவரின் பெருமையை அனைவரும் அறிவர். முதல்வர் அவர்கள் சமத்துவபுரத்தை திறந்து வைத்தார். முருகன் திருக்குறளை கற்பித்தான். பிறவினை தான் சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து தன்வினை. ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் இ முருகன் திருக்குறளை கற்பித்தான். தன்வினை வாக்கியத்தை கண்டெழுதுதல். பாண்டியன் கோவலனை கொல்வித்தான். குமரன் பாடத்தை கற்பிக்கிறான். அசோகர் புத்த மதத்தை பரப்பினார். அரசன் மாளிகையை கட்டுவித்தான். தன்வினை சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் இ அசோகர் புத்த மதத்தை பரப்பினார். கொல்வித்தான், கற்பிக்கிறான், பரப்பினார் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிறவினை. பிறவினை. அசோகர் புத்த மதத்தை பரப்பினார். இது மட்டும்தான் தன்வினை. கீழ்காணும் சொற்களுள் பிறவினை சொல் எது? பிறவினை சொல். உண்டால், உண்பால், உண்டனர், உண்பித்தாள். பிறவினை சொல். ஆன்சர் ஆப்ஷன் இ உண்பித்தாள். அரசன் வரியை குறைத்தான். செயற்பாட்டு வினையாக்குக.
அரசன் வரியை குறைத்தான் செயபாட்டு வினையாக்குக. ஆன்சர் ஆப்ஷன் இ வரி அரசனால் குறைக்கப்பட்டது. ஆல் அப்புறம் பட்டதுன்னு ஃபினிஷ் ஆனால் அது செயபாட்டு வினைவாக்கியம். அம்மா உணவு சமைத்தாள் தன்வினை சமைப்பித்தாள். அம்மா உணவு சமைப்பித்தாள் தன்வினை ஆக்குக. ஆன்சர் ஆப்ஷன் ஆ அம்மா உணவு சமைத்தாள். திருக்குறள் மாணவர்களால் எழுதப்படும். திருக்குறள் மாணவர்களால் எழுதப்படும் செய்வினையாக்குக. ஆன்சர் ஆப்ஷன் இ சாரிங்க ஆப்ஷன் ஆ மாணவர்கள் திருக்குறளை எழுதுகின்றன. இங்கே ஐ வரும். ஓகேங்களா? செய்வினைக்கு மாணவர்கள் திருக்குறளை எழுதுகின்றனர். உவமை விளக்கும் பொருள் காண்க. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் போல. பாசமா, கவலையா, வஞ்சனையா, அமைதியா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ பாசம். வேர்ச்சொல்லை தொழிற்பெயராக்குக. பற்று என்பது வேர்ச்சொல். இதற்கான தொழிற்பெயர் பற்றுதலா, பற்றியா, பற்றினாரா, பற்றினவரா? ஆன்சர் ஆப்ஷன் ஆ பற்றுதல். விழு என்பதன் வினையெச்சம். விழு என்பதன் வினையெச்சம் விழுந்தவா, விழுந்துவா, விழுமா, விழுந்தானா? ஆப்ஷன் ஆ விழுந்து. கீழ் உள்ள சொற்களை அகரவரிசையில் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் இ ஞாயிறு, நிமிரு, தெய்வம், தேர். தாத்தா ஞா வரிசையில் வந்து போட்டு செக் பண்ணி பார்க்கணும். அகர வரிசையில் உள்ள சொற்களை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் இ நடு, நாடு, நில், நீள், நீளம், நானா, நீனி அந்த வரிசை. கீழ் உள்ள சொற்களை அகர வரிசைப்படி தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் இ கப்பல், கிள்ளை, கூந்தல், கெண்டி. சொற்களை அகரவரிசைப்படி தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் இ சத்துணவு, சிறப்பு, சா, சி, சி, சு அந்த வரிசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க.
ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆண்டு, நாள், மாதம், வாரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. குற்றம் செய்தவருக்கு கேடு விளையும். குற்றம் செய்தவருக்கு கேடு விளையும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடர் தேர்க. ஆப்ஷன் இ, நமக்கு வாழ்க்கையில் உயர்ந்த குறிக்கோள் இருக்க வேண்டும். நமக்கு வாழ்க்கையில் உயர்ந்த குறிக்கோள் இருக்க வேண்டும். சொற்களை ஒழுங்குபடுத்தி அமைக்கப்பட்ட தொடர் எது? சொற்களை ஒழுங்குபடுத்தி அமைக்கப்பட்ட தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் இ, கடைக்கு சென்று புத்தகம் வாங்கி வர வேண்டும். கடைக்கு சென்று புத்தகம் வாங்கி வர வேண்டும். 60 கொஷினுக்கு எந்த 58. நீங்கள் எத்தனை கொஷின் வந்து கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப் டு எக்ஸாம் வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து நம்ம சேனலில் ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் போயிட்டுருக்கோம். அதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.